நாவல் தொடர் நேருக்கு நேராய் வரட்டும் பாகம் மூன்று. காரில் வரும்போதே சேர்மன் ஃபோனில் அழைத்தார் சுமாவை. வாழ்த்துக்கள் சுமா, அருந்ததியை கிழிச்சு தொங்க விட்டுட்டே. நானே இத்தனை ஆதாரங்களோட நீ களத்தில் இறங்குவேன்னு நினைக்கல சுமா. சார், டிராஃபிக் அதிகமாக இருக்குது, நான் சேனலுக்கு வர்றேன். கொண்டு போன ஆதாரங்களை அங்கே பத்திரப்படுத்தணும். சரி வாம்மா. கட் செய்ததும் அருந்ததியின் ஃபோன் சேர்மனுக்கு. என்ன சார் பேட்டி எடுக்கணும்னு என் தேதிக்கு அலைஞ்சது நீங்கள் தான். உங்களை மதித்து தேதியை ஒதுக்கினேன். ஒரு கெஸ்ட்டுக்கு நீங்கள் தர்ற மரியாதையா இது? கூப்பிட்டு வச்சு குத்திட்டீங்க. இது பப்ளிசிட்டிக்காக டிஆர்பியை ஏற்ற நீங்கள் எடுத்த முடிவா? இல்லைம்மா, தப்பாக பேசாதீங்க. மலிவான விளம்பரத்தில் எங்கள் சேனல் வளரலை. நான் போகலைன்னு சும்மா சொன்னா, காரணத்தையும் சொன்னா. அது அவ கருத்து. நான் கட்டாயப்படுத்தலை. ராதிகாவை அனுப்ப முடிவு செஞ்சேன். நீங்கள் அவ தான் வேணும்னு கேட்டீங்க. நான் அதை சொன்னப்ப என்னை சுதந்திரமாக விடணும்னு அவ கேட்டா. பல பேட்டிகளை அவ அப்படித்தான் எடுத்திருக்கா. நான் தடுக்கலை. அருந்ததியை சும்மா தன் பேட்டியில் அவமானப்படுத்தினதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு நீங்கள் பகிரங்க மறுப்பு விட்டு அதுக்காக என்கிட்ட மன்னிப்பு கேட்க முடியுமா? அதெப்படி அருந்ததி முடியும்? கேள்விகள் என்னான்னு எனக்கு தெரியாது. ஆனால் சேனலுக்கு ஹெட் நான் தான். அதனால் இதுக்கான பொறுப்பை நான் தான் ஏற்றுக்கணும். சரி, உங்கள் சேனலில் இது நிகழ்ந்ததால் எங்ககிட்ட அவளும் நீங்களும் பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். எதுக்கு? அருந்ததி பல விஷயங்களை சும்மா ஆதாரத்தோட தானே சொல்லியிருக்கா. அவ தவறான தகவல்களை தரலையே. என்னை நீங்கள் கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்தின காரணமாக உங்கள் மேலேயும் அந்த பொண்ணு மேலேயும் மான நஷ்ட வழக்கு தொடருவேன். சந்திக்க நான் தயார் அருந்ததி, வச்சிடறேன். அரை மணி நேரத்தில் சும்மா வந்து சில அவசர பணிகளை முடித்தாள். அதற்குள் சேனல் மொத்தமும் கூடி அவளை பாராட்ட சேர்மன் பொக்கே தந்து அவளை வாழ்த்தினார். சும்மா உள்ளே வாங்க, எல்லோரும் வாங்க. உள்ளே வர பல திசைகளிலிருந்தும் உலகம் முழுக்க வாழ்த்துக்கள் குவிய சமூக வலைதளம் சுமாவை பாராட்டி அருந்ததியை காரி உமிழ்ந்து கொண்டிருக்க மற்ற சேனல்களின் செய்தி பிரிவு இதை பிரேக்கிங் நியூஸ் என போட்டு அவரவர் பாணியில் விமர்சிக்க அருந்ததி தன்னிடம் பேசிவிட்டாள் என சேர்மன் விவரம் சொல்லி, சும்மா நான் கமிஷனர்கிட்ட பேசி உனக்கு பாதுகாப்பு ஏற்பாடு செஞ்சாச்சு. உன் நகத்தில் கீறல் ஏற்பட்டால் கூட அதுக்கு காரணம் அருந்ததிதான்னு பழியை சுமத்தும். ஆனாலும் உன் குடும்பமும் எச்சரிக்கையாக இருக்கணும், அது முக்கியம். அவ அசிங்கப்பட்ட காரணமாக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவா, கவனமாக கையாளணும். ஆகட்டும் சார், நான் கிளம்பலாமா? வெளியில் பாதுகாப்பு போலீஸ் தயாராக இருக்குது, நீங்கள் போகலாம் சும்மா.
சுமா காரில் ஏறினாள். போலீஸ் பாதுகாப்புடன். இந்த தகவல் உளவாளி மூலம் அருந்ததிக்கு போனது. அருந்ததி கொதி நிலையில் இருந்தாள். கார் ஓசையிட பதறியடித்து கேட் திறந்தான் செக்யூரிட்டி. உள்ளே போய் நிற்க புலிப்பாய்ச்சலாக அருந்ததி உள்ளே போனாள். பணியாளர்கள் அத்தனை பேரும் கொலை நடுக்கத்தில் இருந்தார்கள். யாருக்கு என்ன நேருமோ என்ற பீதி. வழியில் காரில் வரும்போதே சேனல் சேர்மனிடம் எதுவும் எடுபடவில்லை. மான நஷ்ட வழக்கு கொடுத்தாலும் சந்திக்க தயார் என சொல்லிவிட்டார். கமிஷனரிடம் சொல்லி முன்னெச்சரிக்கையாக சுமாவுக்கு போலீஸ் காவல். அத்தனையும் தனக்கு எதிராக நடப்பது தெரிந்து விட்டது. நேற்று வரை மதர்ப்பமாக திரிந்த தன்னை ஒரு சாதாரண பெண், தன்னில் பாதி வயசுக்கு மேல் உள்ளவள் கேள்வி மேல் கேள்வி கேட்டு தன் உயிர் எதிர்மறையான வாழ்க்கையை பிரித்து மேய்ந்து விட்டாள். பல கோடி மக்கள் பார்க்கும் ஊடகத்தில் ஒரு வாரமாக விளம்பரம் தந்து நேரலையில் தன்மானத்தை ஒருத்தி கடத்தி விட்டாள். இதை நாளை முதல் நாடே பேசும். நாளை என்ன, இப்போதே அத்தனை ஊடகங்களும் கதறிக்கொண்டிருக்கும். எதையும் மறுக்க முடியாது, மழுப்ப முடியாது. அவள் ஆதாரங்களுடன் நிரூபித்து விட்டாள். ஏற்கனவே மக்கள் அறிந்ததை ஆயிரம் வோல்ட் வெளிச்சம் பாய்ச்சி சந்தி சிரிக்க வைத்து விட்டாள். தொலைக்காட்சி ஒன்றில் விவாத மேடை தொடங்கிவிட்டது. பல குற்றவாளிகளை வெளியே கொண்டு வந்த வழக்கறிஞர் அருந்ததி குற்றவாளிகளை மீட்டு சட்டத்தை தலை சுற்ற வைக்கிறேன்னு அவரே பேசியிருக்கிறார். இது மிகப்பெரிய குற்றம். சும்மா காட்டின ஆதாரங்களை அருந்ததியால் மறுக்க முடியலை. இப்படிப்பட்ட ஒரு கரைபடிஞ்ச வக்கீல் நீதிமன்றத்தில் கால் பதிக்கலாமா? குற்றவாளிகளை தண்டிக்கிற நீதிமன்றம் அதை ஆதரிக்கிற ஒரு வக்கீலை தொடர்ந்து பணி செய்ய விடலாமா? உடனே பணி நீக்கம் செய்ய வேண்டாமா? அருந்ததிக்கு இங்கே மத்தியில் அரசியல் ஆதரவு இருக்கு. பலவாறான விவாதங்கள் தொடர சமூக வலைதளங்களில் அருந்ததி கைது செய்யப்படுவாரா? தான் சட்டத்தோடு சடுகுடு விளையாடுவதால் தயாராக முன் ஜாமீன் எடுத்து வைத்திருந்தாள் அருந்ததி. அவளை பேசுபொருளாக்கி ஊடகம் தன் வியாபாரத்தை பெருக்குவதில் முனைப்பாக இருந்தது. இரவு பதினோரு மணிக்கு அவள் தம்பி சத்யா பதட்டமாக உள்ளே வந்தான். என்னக்கா இது, அந்த யாழை எப்படி பேச விட்டே? இப்பவே போய் அவ உடம்பு முழுக்க கத்தியால் கோடு போட்டுட்டு வரட்டுமா? பேசின வாயை அங்கேயே ஏன்கா கிழிக்காம வந்தே? உளறாதே சத்யா, அது லைவ் டெலிகாஸ்ட், ஏர்ல போகுது. பல கோடி மக்கள் பார்க்குற சேனல். பதட்டப்பட்டு என்ன செஞ்சாலும் பாதகம் நமக்குத்தான். நம்ம ரவுடிசத்தை காட்டுற இடம் அது அல்ல. கொஞ்சம் அடங்கு. உன்னை தாறுமாறா கிழிச்சிட்டாளே, எப்படி இதை புரிஞ்சுக்காம நீ இருந்தே? நம்ம எதிரிகள் நாலடி நம்மை நோக்கி வந்தா நீ நாற்பதடி வச்சு அவங்களை முழுங்குவியே, என்னாச்சு உனக்கு?
நடந்ததை அவள் சொன்னாள். அவளுக்கு என்கிட்ட பகையெல்லாம் இல்லை. அவ ஒரு ஜர்னலிஸ்ட். ஆர்வக்கோளாறோ, பேரு வாங்கணும்னு வெறியோ, பக்குவமில்லாத பெண்ணோ இல்லை. பயங்கர புத்திசாலி. ஒவ்வொரு காலடியையும் ரொம்ப கவனமா எடுத்து வைக்கிறா. என்னை தோலுரிக்கணும்னு முடிவெடுத்து வந்திருக்கா. வரும்போது சும்மா வரலை. பக்காவா ஆதாரங்களை திரட்டிட்டு வந்திருக்கா. லைவுக்கு நடுவுல கிளிப்பிங்ஸ் போட்டு அவ கேள்விகளை நிஜமாக்கி என்னை பதில் சொல்ல விடாம செய்றா. அடுத்தடுத்த அம்புகளை வீசி என்னை நிராயுதபாணியா நிற்க வச்சிட்டா. கோர்ட்ல பெரிய பெரிய அரசாங்க வக்கீல்களை கூட எதிர்த்து ஜெயிச்சவன் நான். எப்படி மடக்கினாலும் வெளியே வந்துடுவேன். இவகிட்ட என் வித்தைகள் எதுவும் எடுபடலடா சத்யா. இப்படி சொல்ல உனக்கு வெக்கமா இல்லை? டேய், யார்கிட்ட பேசுற நீ? என்ன பேசுற? எங்ககிட்ட ஆத்திரப்பட்டு லாபமில்லைக்கா. இந்த கோபம் மொத்தமும் உன்னை அசிங்கப்படுத்தினவ மேல திரும்பட்டும். என்னை நீ இப்ப கூட தடுக்கலைன்னா நாளைக்கு அவளுக்கு விடியாம பண்றேன் நான். வேண்டாம், அவ உடம்புல ஒரு காயம் கூட படக்கூடாது. மொத்த பேரும் நம்ம பக்கம் திரும்பிடுவாங்க. முட்டாள்தனமா உணர்ச்சி வசப்பட்டு எதையும் செஞ்சு தொலைக்காதே. என்னை கேட்காம அவளுக்கு எதிராக உன் சுண்டு விரலை கூட நீ அசைக்கக்கூடாது. உன்மேல நடவடிக்கை பாயுமா? வாய்ப்பிருக்கு. நாளைய பொழுது எப்படி விடியும்னு தெரியாது. சட்ட ரீதியா எந்த வலையை விரிச்சாலும் அதில் நான் சிக்க மாட்டேன். பார்க்கலாம். நான் கொஞ்சம் யோசிக்கணும். நீ போ. சத்யா வெளியேற அருந்ததி ஃபோனை எடுத்தாள். அவளை விட சீனியர் லாயர் அவளது ஆலோசகர் ராவணனை தொடர்பு கொள்ள முயல ஆச்சரியமாக அவரே அழைத்தார். சார், நூறு வயசு உங்களுக்கு. அப்பவும் நான் சரக்கு சாப்பிடலாமா? சொல்லு அருந்ததி. இப்போ போதையில் பேசுகிறீங்களா? ஒரு கட்டிங் விட்டுட்டு பேசுகிறேன். இதெல்லாம் ஏறாது. அதை விடு. ஏன் இப்படி வகை தொகையில்லாமல் ஒரு சின்ன பொண்ணுக்கிட்ட சிக்கி சின்னாபின்னமாக வந்து நிற்கிற நீ? சார், இப்படி மாட்டுவேன்னு நான் எதிர்பார்க்கல. வரமாட்டேன்னு மறுத்தவளை சவால் மாதிரி இழுத்து போட்டவ நான் தான். எங்கேயோ போகிற பூரானை எடுத்து காதுக்குள்ளே விட்டுட்டு அப்புறமா குத்துதே குடையுதேன்னு புலம்பி லாபமில்லை. அவ திராணியான பொண்ணுன்னு எல்லோருக்கும் தெரியும். சகல வித்தைகளும் அவ கைவசம். அவ ஒரு காரணத்தை சொல்லி உன்னை பேட்டி எடுக்க மறுத்தவ. அவ தான் வேணும்னு கேட்டு நீ மிரட்டினப்ப வர சம்மதம் சொன்னப்பவே நீ யோசனை பண்ணியிருக்கணும். நீ அவளை வச்சு செய்ய திட்டம் போட்டே. ஆனால் அவ உன்னை வச்சு செஞ்சிட்டா. நான் சொல்கிறதை நீ இப்போ கேளு. சொல்லுங்க சார். இந்த பிரச்சனையை ஆற போடணும். நாம் நினச்சாலும் ஊடகமும் மக்களும் விடமாட்டாங்க. சேனல் என்னை எதிர்க்கிற முடிவில் இருக்கிறதால இதை திரும்ப திரும்ப போட்டு இந்த சூடு ஆற விடாமல் பார்த்துப்பாங்க. இது டிஆர்பியை எது எக்கு தப்பா ஏற்றுற சங்கதி சார். ஏறட்டும், அனல் வீசட்டும். நீ உடனே ராஜினாமா செய். ராஜினாமா? அதிர்ச்சியில் உறைந்தாள் அருந்ததி.